ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம ஒரு கோயில் திருவிழாவில் இருக்கோம். இன்னைக்கு தான் ஆரம்பம். தாம்பரம் இரும்புலியூர் திலகவதி நகர் பழைய ஜிஎஸ்டி சாலையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளி அம்மன் திருக்கோவில். அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளி அம்மன் திருக்கோவில் இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் பத்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா. இந்த திருவிழாவில் நம்ம ஏற்கனவே பால் குடம் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ இப்போ சிறப்பாக அம்மாவுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஆயிரம் பேருக்கு பாப்பா அப்படியே ஒரு அம்மா பாப்பா தம்பி வாங்க அப்படியே வாங்க. இப்போ ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் நடைபெற்று கொண்டு வருகிறது. அன்னதானம் என்னென்ன சாப்பாடு இருக்குன்னா கேசரி, என்னென்ன சாப்பாடு இருக்கு? கேசரி, அப்பளம், பாயாசம், அப்புறமா உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், வத்த குழம்பு, ஊறுகாய், அப்புறம் ஜூஸ் வரியா? ஆ இந்த ஜூஸும் கொடுக்குறாங்கப்பா. வித்தியாசமா இருக்கு. யாரு ஆ தண்ணி can, juice எல்லாமே இருக்கு. இது எல்லாத்தையும் விட நாங்க எல்லாருமே இங்க ஒண்ணா கூடி இருக்கோம். இந்த ஊர் முழுக்கவே இந்த எல்லாருமே ஒண்ணா கூடி இந்த திருவிழாவை அவ்வளோ ஒரு சிறப்பா எங்க நம்ம ஊர்ல நடக்கிற திருவிழாவா நினைச்சு நீங்க எல்லாருமே வரணும்னு இருக்கரம் கூப்பி கோயில் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் அனைவரையும் அன்போடு நாங்க அழைக்கிறோம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் இரும்புலியூர் திலகவதி நகர் பழைய ஜிஎஸ்டி ரோடு. இப்போ நம்ம இந்த கேட்டரிங் வந்து இவ்வளோ சுவையா இருக்குன்னா இது பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னா அப்படியே வாப்பா இங்க.
ஒரு ரெண்டு பயிரை போட்டுருங்க.
ஆ சார் தான். நம்ம போன வருஷமே நம்ம நாகவள்ளி அம்மன் கோயிலில் நம்ம சார் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருந்தோம். சார் பேர் வந்து பாஷா பாய். வணக்கம் sir. Basha Bhai, S P catering service, A to Z catering, திருமணம் மற்றும் சுப விசேஷங்களுக்கு சிறந்த முறையில் லேபர் மற்றும் கான்ட்ராக்டர் முறையில் சமையல் செய்து தரப்படும். இவங்க எங்கே இருக்காங்கன்னா நம்பர் டுவெண்ட்டி செவன் பாரதிதாசன் தெரு, இரும்புலியூர், தாம்பரம், சென்னை நாற்பத்தி ஐந்து. இந்த திருவிழாவில் மட்டும் இல்லை, நிறைய விசேஷங்களுக்கும் பாஷா பாய் சார் அவங்க கேட்ரிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய சமையல் வந்து உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், அறுசுவையோடு சேர்ந்து இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு நம்ம பாஷா பாய் சார் நீங்களும் புக் பண்ணணும் நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா சாப்பாடு ரொம்ப அருமையான ஒரு சாப்பாடு. அதே மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருளையும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. வர மக்களுக்கு எவ்வளோ நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்துக்கு எப்படி நம்ம திட்டமாக சமைப்போமோ அதே மாதிரியே பக்குவமாக பொறுப்பாக இருக்கிறத வச்சு ரொம்ப அழகாக சிறப்பாக வந்தவங்க எல்லாருமே வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு ஒரு சிறப்பான உணவு அண்ணன் த தயார் பண்ணிட்டு வராங்க, செய்துட்டும் வராங்க. எங்கள் ஊரில் பாஷா பாய் சார் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு கேட்ரிங்க்கு. அதே மாதிரியே எங்கள் ஊரில் இருக்கவங்க உங்கள் ஊருங்களுக்கும் வரணும், உங்கள் திருவிழாங்களுக்கும் செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். சார் எப்படி சார் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெண்டுமே? வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் நீங்கள் என்ன டிஷ்ஷு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இவ்வளோ தூரம் நான் ஏன் எதிர் எடுத்து சொல்கிறேன்னா அவங்க சாப்பாடும் அவங்க உழைப்பும் அவங்களுடைய இந்த பயணமும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிலைமையில இன்றைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு கேட்ரிங் சர்வீஸ் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கும் நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்து இன்னும் அவங்க கேட்ரிங் சர்வீஸ் அவங்க கிட்ட வேலை பார்க்குறவங்க இன்னும் அடுத்த படி மேலே வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். சார் ஏதாவது சொல்லணுமா சார் நீங்கள்?
ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து எனக்கு புக் ஆயிட்டு இருக்குமா. அடுத்து செல்லியம்மன் கோயில்ல இருக்கு, அடுத்து காக்காளி அம்மன் கோயில்ல இருக்கு. இது இல்லாம விசேஷம் எல்லாத்துக்குமே சார் செய்துட்டு வராங்க. ஸோ நீங்க வந்து சாரை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Sir thank you so much sir. சாப்பாடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கும் யூடியூப் சார்பாக உங்களை மாதிரி ஒரு சாப்பாடு செய்கிறவங்க கேட்டரிங் சர்வீஸ் செஞ்சு கொடுக்கல. We are so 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 proud about you and your services sir. Thank you so much for joining with us friends. இப்போ நம்ம பார்த்தோம்னா மறுபடியும் நான் சொல்கிறேன், அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளி அம்மன் அப்படி திரும்பிடுப்பான். அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளி அம்மன் திருக்கோயில் இருபத்தி அப்படி தள்ளி போயிடுப்பான். இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா அப்படின்றது பத்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா. கொஞ்சம் தள்ளி வந்துருப்பாங்க. எல்லாரும் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த நோட்டீஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் நான் வெத்தலை பாக்கு பழம் வச்சு கோயில் சார்பாக நிர்வாகம் சார்பாக இந்த பத்திரிக்கை உங்கள் வீடுகளுக்கே வந்து நாங்கள் கொடுக்கறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ இந்த பத்திரிக்கையை நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம் நீங்கள் நினச்சி அன்போட எங்களையும் ஒரு உறவாக நினச்சி நீங்கள் எல்லாருமே வந்து இந்த கோயில் திருவிழாவில் உங்களால் ஆன உபயங்களை செய்து இந்த திருவிழாவில் நீங்களும் பங்கெடுத்துக்கணும். இந்த விழா மென்மேலும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு உங்கள் எல்லாரையும் நாங்கள் அன்போடு கேட்கிறோம். அன்னதானம் நடந்துட்டு இருக்க அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. நம்ம பார்த்தோம்னா நிக இப்படிக்கா வந்திருப்போம். நிகழ்ச்சி நிரல் இருபத்தி ஐந்தாம் தேதி அம்மனுக்கு பதிப்போடுதல் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலைல பத்து மணிக்கு பால் குடம் எடுத்தல், ஒரு மணிக்கு இப்போ அன்னதானம் நடந்துட்டு இருக்கு, மூணு மணிக்கு கங்கை திரட்டுதல். ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த நிகழ்ச்சி. இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு எட்டு மணி முதல் இரவு வரை இரும்புலியூர் செல்லியம்மன் கோயில் பகுதி முதல் ரோஜா தோட்டம், பாலாஜி நகர், அருள் நகர், நர்மதா தெரு, பொன்னன் நகர், குறிஞ்சி நகர், சாந்தி நகர் ஊர் முழுக்கவே கரகம் திருவீதி உலா வருதல். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆறு மணிக்கு அம்மாவுக்கு அபிஷேகம், பன்னெண்டு மணிக்கு கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி. கூழ் ரொம்ப சூப்பரா இருக்கும். வந்து குடி குடிக்கிற எல்லாருமே கண்டிப்பா கூழை வந்து சாப்பிடணும் நாங்க கேட்டுக்கிறோம். மூணு மணிக்கு சந்தன காப்பு, ஆறரை மணிக்கு தீமிதி விழா, எட்டு மணிக்கு கும்பம் படைத்தல். கும்பமும் சூப்பரா இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்பது மணிக்கு வான வேடிக்கையோட அம்மாவோட திருவீதி உலா வருதல். நைட்டா இது பகலாம் தெரியாது, அந்த அளவுக்கு திருவீதி உலா வருதல் அவ்வளவு சிறப்பா இருக்கும். எல்லாருமே நிச்சயமா வாங்க. கோயில் சார்பா உங்க வீடுகளுக்கே வந்து நாங்க உங்களை அழைக்கிறோம்னு நினைச்சிட்டு இந்த பத்திரிகையை மனசார நாங்க உங்களுக்கு மரியாதையா நாங்க உங்களுக்கு அழைக்கிறோம் வாங்கன்னு வந்து இந்த திருவிழாவை இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா, பத்தாம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் நீங்களும் உங்க உறவுகளும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்து உபயங்களையும் செய்து இந்த விழா மென்மேலும் சிறப்பாக அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். நான் லதா, நான் இதே ஊர் தான், இது எங்கள் கோயில் தான். நீங்கள் எல்லாருமே வரணும்னு எங்கள் கோயில் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். நம்ம கோயில் சார்பாக ஓம் சக்தி.